ஹாய் வியூவர்ஸ், இது சமீபத்தில் ஆனந்த விகடனில் நான் படித்த ஒன்று. ஆர் செல்வராஜ் Raja சாரை பஞ்சு அருணாச்சலம் சார் கிட்ட அறிமுகப்படுத்தின அந்த கதாசிரியர் கொடுத்த பேட்டி. அதுல அவர் சொல்றாரு, இருபது படங்களுக்கு மேல எனக்கு ஃப்ரீயா தான் இசையமைச்சாரு. பாடல்கள்லாம் ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, ஏதோ நினைவுகள், செவ்வரளி தோட்டத்திலே, பூஜைக்கேத்த பூவிது, இப்படி அட்டகாசமான பாடல்களை கொடுத்திருக்காரு. இதுக்கெல்லாம் அவர் சம்பளமா வாங்கிக்கிட்டது என்னன்னா, பிரசாத் ஸ்டுடியோக்கு ஆப்போசிட்ல ஒரு இட்லி கடை இருக்குமா, சாயங்காலம் இட்லி சூப்பரா இருக்குமா, அந்த கடையில உள்ள இட்லியை தான் நான் இருபது படங்களுக்கு மேல அவருக்கு சம்பளமா கொடுத்திருக்கேன் அப்படின்னு நெகிழ்ச்சியா பதிவு பண்றாரு. ஆனா இந்த Raja சாரை தான் எண்பது வயசுல எத்தனை பணத்தை ஆசை, சத்தமா பாட்டை பாடிடாதீங்க, ராயல்டி கேட்டுற போறாரு அப்படின்னு சிலர் சொல்றாங்க. Raja சாருடைய இதயம் இப்படி மியூசிக்காக அர்ப்பணிக்கப்பட்டதா, இல்ல அவங்க சொல்ற மாதிரி இப்படி
பணம் மட்டும் வாழ்க்கையா?
பணத்தாசை கொண்டதா என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். யாருக்குமே தெரியாம சைலண்டா சமுதாயத்திற்காக, சமுதாயத்துல கலைகள் வளரணும், நல்ல கருத்தியல் மக்களை சென்றடையணும் அப்படின்னு ஒரு சமுதாய பொறுப்புள்ள கலைஞனா அவர் என்னென்ன செய்திருக்காரு என்பதை நிறைய பேர் சொல்றதையும் நம்ம கேட்கலாம். இந்த பதிவுல அதை பாக்குறதுக்கு முன்னால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க.
ஒரு இருபது படத்துக்கு இவ்வளோ பண்ணியிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் பணம் கேட்டதே இல்லை. அவன் பாட்டுக்கு நம்ம ரெக்கார்டிங் டேட்டு போடுவோம், வைப்போம், போவோம். அப்படி சாயந்தரமான அவனுக்கு வந்து, அதாவது ரொம்ப ஃபேமஸ் வந்து அங்கே வந்து திருநெல்வேலி இட்லி கடைன்னு ஒன்று இருக்குது, பிரசாத் எதிர்த்தாப்புல.
ஆ.
என்ன டேஸ்ட்டுமா அந்த இட்லி, ஒரு கார சட்டிலாம் கொடுப்பாங்க.
ஆ.
அதை வந்து ஆர்டர் பண்ணி சின்ன சின்ன வடை, அவ்வளோதான் நான் கொடுத்த சம்பளம்.
ஆ.
எதுக்கும் அவன் என்கிட்ட காசு கேட்டதில்லை. காசே கே கேட்க மாட்டான், எதுவும் கேட்க மாட்டான்.
அந்த பேட்டியில நெகிழ்ச்சியா அவர் இன்னொன்னையும் சொல்றாரு, என்னோட மூத்த மகளுக்கு நான் திருமணம் செய்த போது அந்த காலத்திலேயே எண்பதாயிரம் ரூபாய்க்கு நகை, பட்டுப்புடவை, வேட்டி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நான் தான்டா தாய் மாமன் அப்படின்னு சொல்லி இந்த சீரெல்லாம் செஞ்சாரு அப்படின்னு நெகிழ்ச்சியா சொல்றாரு. எங்கேயாவது சந்திச்சாலும் கூட என்னடா என் பர்த்டேக்கு ஏன்டா கூப்பிடல அப்படின்னு பழைய ராசையாவா தான் பேசுவாரு அப்படின்னு ஒரு பதிவை சொல்லியிருக்காரு. பெரிய தலைவர்கள், கலைஞர்கள் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் சமுதாயத்துக்கு என்ன, அவங்களுடைய படைப்புகள் தான். அந்த மாதிரி நிறைய தலைவர்களுடைய படைப்புகள் கூட இன்றளவும் அரசுடைமை ஆக்கப்படவில்லை. ஆனா Raja சாருடைய பொக்கிஷம்னா என்ன, தமிழ்நாடுக்கு கிடைச்சது அவருடைய இசை குறிப்புகள். அந்த காலத்திலேயே அவருடைய பிரசாத் ஸ்டூடியோக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஜெராக்ஸ் கடைக்கு அந்த குறிப்புகள் வந்து ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காக வரும்பொழுது நிறைய சமகாலத்து மியூசிஷியன்ஸ் யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா அந்த ஜெராக்ஸ் எடுப்பாங்களாம், அதோடைய காப்பியை வாங்கிட்டு போவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம் அந்த இசை குறிப்புகள். இது அவர் லேஸ்ல யாருக்கும் கொடுக்கணும்னு அவசியம் கூட இல்லை. ஆனா இப்ப சமீபத்துல ஐஐடியில centre for musical excellence and ரிசர்ச்னு ஒண்ணு அவர் தொடங்கியிருக்காரு இல்லையா, அதுல மாணவர்கள் ஆராய்ச்சி பண்ணுவதற்காக, படிப்பதற்காக, தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த இசை குறிப்புகள் அனைத்தையுமே அவர் ஆல்ரெடி டொனேட் பண்ணிட்டார்.
இப்போ நீங்க ஐஐடில இருக்கக்கூடிய அந்த ஒரு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்கல்ல Centre for Music Learning and Research, அதுக்குள்ளேயும் இது நிறைய போக போகுது. அதுக்குள்ளேயும் மியூசிக் அண்ட் இந்த நோட்ஸ் வந்து அதுக்கு தான் ILAYARAJA வந்து ஆக்சுவலாக அவருடைய எல்லா நோட்ஸுமே டொனேட் பண்ணிட்டார் ஃப்ரீயா. இப்போ நீங்க இவ்வளோ சொல்றீங்கல்ல, அவர் வந்து காசு வாங்குறாரு, காசு வாங்க படிக்கலாம். அப்போ ஒரு அரசுக்கு அவர் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாரு.
ஒரு சமுதாயத்துல கலை எப்ப வளரும்னா, இளம் படைப்பாளிகள் வரும்போது ஆரம்ப காலத்துல அவங்களுக்கு ஏதாவது ஒரு பூஸ்ட் கொடுத்து ஊக்கம் கொடுத்து நிறைய சலுகைகள் கொடுக்கப்படும் பொழுதுதான் அது வளரும். அதை இவர் பெருசா செய்துக்கிட்டே இருக்காரு. நல்ல கதை அம்சத்தோட, நல்ல தீமோட, நல்ல கருத்தியல் இது மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு வரக்கூடியவங்க பணம் இல்லாம இருந்தா அவங்களுக்கு இன்றளவும் அவர் ஃப்ரீயா செய்து கொடுக்குறாரு.
இத்தனை பேரை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. எத்தனை பேருன்னா, நாங்கள் யங்ஸ்டர்ஸ் வந்து வரிசையாக அப்போ எயிட்டிஸில் உள்ள நுழையும் போது அத்தனை இளைஞர்களும் ஒரே ஒரு ஆள் தான் பாதுகாப்பாக இருந்தார். இளையராஜாங்கிற ஒரு பேரை நம்ம போட்டுட்டா, நம்ம பேர் மேலே இருக்கலாம், கீழே இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம், மேலே இளையராஜாவின் இசையில்னு போட்டுட்டா எங்கள் வாழ்க்கை நிரந்தரமாக அப்படியே ரொம்ப சுபிட்சமாக ஆயிரும். நாங்கள் வந்து இவ்வளோ வளர்ந்ததுக்கு காரணம் ஒவ்வொரு செங்கலாக அவர் அடுக்கி வச்சு எங்களுக்கு வாழ்க்கை அமைத்து கொடுத்தா அவர்.
பன்னீர் புஷ்பங்களுக்கு. அப்போ Raja சார் மியூசிக் கேட்குறோம். கேட்ட உடனே Raja சாரோட சேலரி வந்து ஒன் லேக்குக்கு மேலே. எங்கள் பட்ஜெட்டே அவ்வளோ ஃபைவ் லேக்ஸ் தான். டெல்லா நியூ ஃபேஸ் அது இதெல்லாம். அவர் போய் மியூசிக் கேட்ட உடனே சரி என்ன படம் கதை சொன்னால் நல்லா இருக்கு நான் பண்ணுறேன்ட்டாரு. ஆனால் ரெமண்டரேஷன் சொல்லவே மாட்டேன். ரீ ரெக்கார்டிங் வரைக்கும் ரெமண்டரேஷன் சொல்லாமல் கடைசியில் சொன்னார், சார் என்ன ஏதாவது கேளுங்கண்ணே, பயமாக இருக்குண்ணே, சொல்லுண்ணே, என்னண்ணே நீ பேசாமல் இருக்க, சொல்லுண்ணே சொல்லுண்ணே, எங்களால் முடியாதுண்ணே, நாங்கள் இப்படி பண்ணுறோண்ணே படம் அண்ணே அப்படின்னு இவர் சொல்கிறியா சார் அப்படி இப்படின்ட்டு மியூசிக்கெல்லாம் போட்டு பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி ரீ ரெக்கார்டிங் வந்தாச்சு.
சம்பளம் சொல்லல.
சம்பளம் சொல்லல. அவர் ரீ ரெக்கார்டிங் பண்ணும்போது இப்போ சொல்லுங்க அண்ணே ஃப்ரீ.
சம்பளம் வாங்கலையா?
அப்படியே ஷாக்கு என்ன, யோ முதல் படம் பண்ணுறீங்க, முதல்ல ஜெயிங்க அப்புறம் பார்க்கலாம் ஆ ஓகே அப்படின்னு. இது ILAYARAJA. அப்போ அவருக்கே சொன்ன ஒரு வாட்டி அப்படியா அப்படின்றாரு.
அது மறந்துட்டாரு.
எவ்வளோ பேரை பார்த்துருப்பாரு.
நான் தயாரிப்பாளரும் போது பதறிட்டார் Raja, என்ன சினிமா எடுக்கிறீங்க திடீர்னு, ஏன் திடீர்னு என்ன எனக்கு பய பயமாக இருக்கணும், படுத்தணும் அட்வான்ஸ் அதெல்லாம் ஒன்று வேணாம், கல்குலேட் பணம்லாம் என்கிட்ட நீங்கள் படத்த முடியும் போங்க போங்க படத்த முடியும் போங்க, ஒன்றும் வாங்க மாட்டேன், ரெண்டு படத்துக்கு வாங்க மாட்டேன்ட்டார்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், பைசா வேணாம், என்ன பணம்லாம் இருக்குது, நீங்கள் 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 நல்லா இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிக்சர் டைரக்ட் பண்ண you know, when I decided, நான் Raja சார் கிட்ட போனேன். சார் அவர் அப்போ ரொம்ப பிஸி, அவரை பார்க்குறதுக்கே கியூ இருக்கும், அது உள்ளே போய் அவர் கூப்பிடுவோம். பட் என்ன பார்த்த உடனே கூப்பிட்டேன் உள்ள, நான் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறேன் சார், என்னோடய ஃபர்ஸ்ட் படம் நான் டைரக்ட் பண்ண போகிறேன், நீ காசு கொடுக்க வேண்டாம். இங்கேருந்து ஒரு காசு ஒரு பைசா கூட வாங்கலை அந்த படத்துக்கு. லஞ்சு பாட்டு பண்ணேன்.
சினிமா முதல் படம்ங்கிற துடிப்போ பயமோ அதெல்லாம் எதுவும் இல்லாமல் விளையாட்டுத்தனமாக தான் அந்த படத்தை நாங்கள் எடுத்தோம். அந்த படம் நான் எடுக்கிறதுக்கு காரணம் இந்த மனிதனை போட்டு எடுத்து எடுங்க அப்படின்னு சொல்லி என்னை சிபாரிசு பண்ணவர் இசை அமைப்பாளர் அண்ணன் Raja அவர்கள். அவருடைய அந்த ஒரு ஊக்கப்படுத்தலும் அவருடைய ஆதரவும் தான் கலைமணி சாரே என்னை வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணுங்கிறப்ப வாய்ப்பை வாங்கி தந்தது. ஆகவே நான் ரொம்ப நன்றி கடன் படுறது என்னை சினிமாவில் வளர்த்தெடுத்த ILAYARAJA.
உதவி பண்றேங்கிறதே வந்து மணிரத்னத்துக்கு தெரியாம நான் வந்து அதுல ஒண்ணுமே வாங்கல.
அவருடைய கருத்துக்கு முரண்பட்டு நாத்திகம் இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லக்கூடியவங்க கூட அந்த படைப்பு நல்லா இருந்தா அதுக்கு அவர் பைசா வாங்காம செய்து கொடுத்துட்டே தான் வந்திருக்காரு.
நான் கடவுள் இல்லைன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு தெரிஞ்ச ILAYARAJA எனக்கு எந்த ஒரு காசும் இல்லாம எந்த எவ்வளவு பிஸியா இருந்தாலும் சரியான பண்ணி கொடுக்குறாரு. Isaignaniilayaraja மட்டும்தான். இன்னைக்கும் நான் ஒரு சினிமா பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னைக்கும் நான் அதுல ஒரு பகுத்தறிவு பரப்புறேன் அப்படின்னா எனக்கு ஒரே சப்போர்ட், ஒரே பில்லர், உங்க ஒரு ரூபா காசு இல்லாம என்னுடைய எண்ணத்துக்கும் என்னுடைய யோ நீ ஏதோ ஒண்ணு ஏதோ நீ நினைக்கிறதுல ஒரு உண்மை இருக்கு போயா அப்படின்ட்டு பண்ணி கொடுக்கிற ஒரே மனிதன் அவர் தான்.
அப்படின்லாம் சொல்லிட்டு இது வியாபாரம் ஆச்சா அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். கொஞ்சம் பல பேருக்கு தெரிஞ்சு போச்சு இது வெட்டியாங்காதுன்னு தெரிஞ்சதுனால கொஞ்சம் பேர் கொஞ்சம் அப்படி வேலை குறைக்கிறாங்க. இதுல காமெடி, இது காமெடி இருக்கு, டூயிட் இல்லைன்னு அப்படின்னு நினைக்கிறேன். நீ எனக்கு சம்பளம் கொடுக்க வேணாம். ஓ கங்கை அமரன் இங்க வா அப்படின்னு. அப்புறம் கங்கை அமரன் வந்து அண்ணன் வானான்ட்டாரு அப்படின்னாரு. அந்த அந்த ஆர்கெஸ்ட்ரா இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம், எனக்கு அண்ணனுக்கு வேணாம் அப்படின்னாரு. சரி ஓகே.
ILAYARAJA மட்டும்தாங்க பெரிய படத்துக்கு இசையமைச்சவர், சின்ன படங்களுக்கு இசையமைச்சர். இன்னைக்கு இருக்கிற பெரிய எந்த இசையமைப்பாளரும் சின்ன படங்களுக்கு பண்ண மாட்டாங்க. ஏன்னு நம்மளுக்கு புரிய மாட்டுது. ஆனா Isaignani மட்டும்தான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அது பெரிய படமானாலும் சரி சின்ன படம், அதுக்காகவே அவர் கையெடுத்து கும்பிடலாம். tamilcinema வந்து முப்பது வருஷம் அவராலே வாழ்ந்தது.
அப்போ வேற Raja சார்கிட்ட போய் உட்காந்து மாணிக்கநாதன் சார்கிட்ட மூலியமா போகும்போது சார்கிட்ட போய் தொகை எவ்வளவுதான் வந்துச்சுன்ட்டு ஒரு செக்கை எடுத்து கொடுத்து பார்த்தா, அப்போ சாரு ஒரு சின்ன பட்ஜெட்டுக்கான அடிப்படை செலவு மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு அறுபது சதவீதம் நான் கொடுத்துருக்கேன், நாற்பது சதவீதம் இல்லை. அப்படியே பார்க்குறாரு, செக்கை பார்க்குறாரு, அப்படியே என் கண்ணை பார்க்குறாரு. கடைசியாக என் கண்ணை ஒரு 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 தேர்ட்டி செகண்ட் பார்த்துட்டே இருந்திருப்பாரு. சரி, எவ்வளோ பேர் வழி அமைச்சு விட்ருங்க, வா பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. விழுந்துட்டேன், காலில் விழுந்துட்டேன். அது அது வட்டார ஆளுக்கு என்னன்னைக்கும் ஒரு நாலஞ்சு பேருக்கு நன்றி கடனாக இருக்கணும். ஒன்று Raja சாரு, சக்தி அண்ணன், சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி, ரவீனா, சந்தோஷ். உங்களுக்கு வந்து இந்த நாலு பேருக்கு வந்து.
அவர் ராயல்ட்டிக்காகவும் காப்பிரைட்டுக்காகவும் எடுத்துட்டு போற அந்த சட்ட முன்னெடுப்புகள் இருக்கு இல்லையா, எல்லாரும் தப்பா பேசுற அந்த சட்ட முன்னெடுப்புகள் கூட இங்கு கலைஞர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும். கார்பரேட் கம்பெனிகள் காசு பார்த்துட்டு கலைஞர்கள் நலிவடைந்து போயிடக்கூடாது அப்படின்ற அந்த ஒரே காரணத்துக்காக தான் அப்படி வசூல் செய்யப்படுற அந்த ராயல்டி தொகையும் எங்க போகுதுன்னா அவர் ஒரு பைசா அதுல எடுத்துக்கிறது இல்லை, அதெல்லாம் அந்த பழைய கலைஞர்களுடைய சங்கத்துக்கு போய் சேரும்.
ஜனங்களுக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவரு ராயல்ட்டி யார்கிட்டயோ கேட்கிறாரு. அவர் எவ்வளவு இசையமைப்பாளர் சங்கத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்காரு தெரியுங்களா? கோடிக்கணக்கில் கொடுத்துருக்காரு. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு மொத்தம் ராயல்ட்டியை எவ்வளவு கொடுத்துருக்காரு? தானு அவர்களே பேசுமா, கோடிக்கணக்கில் கொடுத்துருக்காரு. ஓகே, பல கோடிகள் வருங்க. இப்படி எல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க.
ஒரு காலத்துல நல்ல மியூசிக் போட்டு இப்போ வயதான கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு உதவித்தொகையா அந்த அமௌண்ட் போய் சேருது.
இப்ப கோடை மழைங்கிறதுல படத்துக்கு நாங்க அறுபதாயிரமோ எழுபதாயிரமோ தான் சம்பளம் அவருக்கு கொடுத்தோம். இளையராஜாக்கு என்னன்னா அறுபதாயிரம் இந்த சம்பளம் பிளஸ் ஆடியோ ரைட்ஸ் அவருக்கு. ஆடியோ ரைட்ஸ்ன்னு வரும்போது அவருக்கு என்டையர் ரைட்ஸ் அவருக்கு தான்.
இதெல்லாம் தாண்டி யாராவது இல்லாதப்பட்ட ப்ரொடியூசரோ டைரக்டரோ எனக்கு இந்த பாட்டு வேணும் இல்லை இந்த மியூசிக் வேணும்னு முறைப்படி அவர் அப்ரோச் பண்ணா இன்றளவும் அவர் அதை ஃப்ரீயா தான் கொடுத்துட்டு இருக்காரு.
உதாரணத்துக்கு வந்து மதியழகன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து இப்போ ப்ரொடக்ஷன்ல இருக்கு. அவங்க கூட வந்து இளையராஜாவோட ஐந்து பாடல்களை வந்து பயன்படுத்திக்கிறதுக்காக அனுமதி கேட்டிருக்காங்க. இளையராஜா இலவசமாவே பயன்படுத்திக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மறுபடியும் படம் உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பாலு மகேந்திரா அவர்களுடைய டைரக்ஷன்ல வந்து நிழல்கள் ரவி, ரேவதி, ரோஹிணி இதெல்லாம் இவங்கெல்லாம் நடிச்ச படம். பாடல்கள் அத்தனையும் வந்து சூப்பர் ஹிட். பாலு மகேந்திரா அப்படின்னாலே ஸ்பெஷலா போட்டு கொடுப்பாரு இளையராஜா அவர்கள். அந்த படத்துடைய படத்தை வந்து இப்போ தயாரிப்புல இருக்கு. அந்த படத்துக்காக அந்த பழைய படத்துல இருந்த ஆசை அதிகம் வச்சு அந்த பாடலை வந்து நாங்க பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் குழு அவங்க போய் இளையராஜா கிட்ட அனுமதி வாங்கும் போது அதுக்கு என்ன தாராளமா நீங்க பயன்படுத்திக்கோங்க, அதை வந்து நான் வந்து ரீமாஸ்டர் வெர்ஷன் நானே வேற வெர்ஷன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து அந்த ஆசை அதிகம் வச்சு பாடலை வந்து ஒரு இம்ப்ரூவைஸ் பண்ணி கொடுத்து அந்த படத்துக்கு வந்து பின்னணி இசையும் அவரே அமைச்சு கொடுத்திருக்காரு.
தேவராஜன் மாஸ்டர் வந்து இளையராஜாக்கு ஒரு குரு மாதிரி இருந்தவர். நம்ம பார்த்தா இவ்வளோ பெரிய வீடை கட்டிட்டானா அப்படின்னு தேவராஜன் மாஸ்டர் வந்து வியந்து போயிருக்காரு. உள்ள போகும்போது ஐயா தூங்குறாங்க அப்படின்னு சொல்லி தேவராஜன் மாஸ்டர் கொஞ்சம் டென்ஷன் ஆகி நம்ம கிளம்பிடலாமா அப்படின்னு, இல்லை கொஞ்சம் பொறுமையா இருப்போம் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. தூங்கிட்டு இருப்பார், கொஞ்சம் பொறுமையா. கொஞ்ச நேரம் கழிச்சு இளையராஜா வந்து ஓடி வர, ஐயோ நீங்க வந்து இங்க தெரியல அப்படின்னு சொல்லி தேவராஜ் மாஸ்டர் இது பண்ணு, எதுக்கு வந்திருக்கீங்கன்னு, மலையாள திரையுலக பொன் விழா கொண்டாட போறோம், உங்களால் முடிஞ்ச நிதியை கொடுங்கன்னு. எதுக்கெல்லாம் தேவை, ஷீல்டு கொடுக்க வேண்டியிருக்கு, அதுக்கு ஒரு எழுபத்தையாயிரம் ரூபா ஆகும், ஏன்னா மற்ற கலைஞர்களுக்கான தங்குற செலவு அதெல்லாம் இருக்கணும்னா அப்போ இளையராஜா சொல்லியிருக்காரு, அந்த ஷீல்டுக்கான தொகையை நான் வந்து கொடுத்துட்றேன், எழுபத்தையாயிரம் ரூபா நான் தந்துடுறேன்ட்டு. அதை பற்றி பிரமிச்சு போய் சொல்லியிருக்காரு ஜெயகிருஷ்ணன். அது இது நடந்தது வந்து எண்பதுகளில். அந்த காலத்து எழுபத்தி ஐயாயிரம்ன்றது இந்த காலத்துல வந்து எழுபத்தஞ்சு லட்சம் அளவுக்கு இருக்கும். அவ்வளவு பெரிய தொகையை வந்து தேவராஜன் மாஸ்டர் வந்து கேட்டார்ன்றதுக்காக அவர் கொடுத்திருக்காரு.
இந்த இளையராஜா இந்த சமுதாயத்துக்காக என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க.
அவர் என்ன செஞ்சாரு என்ன செஞ்சாருன்னு கேட்கும் போதெல்லாம் கொடுக்க வேண்டிய மகத்தான ரிப்ளை என்னன்னா, அவருடைய இசை நிறைய கொலைகளையும் தற்கொலைகளையும் தடுத்திருக்கு. அது மட்டும் இல்லைன்னா நம்ம ஜெனரேஷன்லயே நிறைய பேர் மனநோயாளிகளா இருந்திருப்போம். எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் சாக போற பேஷண்ட்ஸுக்கு அது மிகப்பெரிய ஆறுதலா இருந்திருக்கு. ஒருவர் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை மிக நேர்த்தியாக சரியாக உண்மையாக செய்தால் அதுவே இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கிற மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன். இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் ஃபாரின் லொகேஷன்ஸ்லயும் பெரிய பெரிய சிட்டிஸ்லயும் மாத்திரமே நடந்துட்டு இருக்க போது அவர் மட்டும் சின்ன சின்ன டவுன்ஸ்ல வந்து நடத்துறாரு. இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டபோது அவர் சொல்றாரு, அந்த டவுன்ஸ்ல இருக்கிற மக்களும் ரசிகர்கள் தான். இவங்களுக்கு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஒரு இசையை நேரடியா கேட்கிற அந்த த்ரில்லிங்கான அனுபவம் பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அவங்க பஸ் கிஸ் எல்லாம் பிடிச்சி இந்த மாதிரி சிட்டிஸ்க்கு வந்து இவ்வளோ பெரிய டிக்கெட் காஸ்ட் எல்லாம் கொடுத்து அவங்களால அதை அனுபவிக்க முடியாதுன்றதுக்காக தான் நானே இந்த மாதிரி நேரடியா இந்த மாதிரி சின்ன டவுன்ஸ்க்கு போய் இதை நடத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்க பார்க்க போறது Raja சாரே பர்சனலா வெள்ள நிவாரண பணிக்காக போய் அந்த மக்களுக்கு அவரால் இயன்ற உதவிகளை செய்த போது. இப்படியெல்லாம் அவர் தண்ணியில இறங்கி உதவி செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம என்ன செய்தோம் தெரியுமா? ஒரு பீப் சாங்கை போட்டுட்டு அந்த பீப் சாங்கை பத்தி அவர்கிட்ட கேள்வி கேட்டோம். அவர் அந்த கேட்ட ரிப்போர்ட்டர் கிட்ட கோவப்பட்டு அறிவு இருக்கான்னு திருப்பி கேட்ட போது அதை சர்ச்சையாக்கி ஊதி பெருசாக்கி பரவ விட்டோம். அதுக்கப்புறம் இந்த நலிவடைஞ்சிட்டு வர அந்த கிராமிய கலைகள், தெருக்கூத்து மாதிரியான விஷயங்கள், இதையெல்லாம் வந்து தூக்கி பிடிக்கணும். அதுக்கான படைப்புகள் வரும் பொழுது குறைந்த பொருட்செலவுல அவர் தன்னோட பங்களிப்பை கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
உங்களை பார்த்ததே ரொம்ப சந்தோஷம் ஐயா.
கஜ கஜன்னு கேட்கும், ஜனங்களுக்கு தெரியாது என்ன பாடுறீங்க. நட முதல்ல வாசி. One two take four take four.
தெருக்கூத்தோட அந்த இது எதுவுமே மாறாம அதே மாதிரியே பண்ணணும். சினிமாக்காக எதுவுமே வந்து மாத்த வேணாம்.
இப்படி நிக்கணும், இப்படி பாடணும்.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை பாட்டில்
அட காசுக்கா பேருக்கா ஆசை நாம் பட்டது வேற ஏதோ சொல்ல வரல.
அப்படின்னு பாடியிருப்பீங்க சார். அந்த தேடலுக்கான விடை உங்களுக்கு கிடைச்சதா சார்?
அதுதான் மியூசிக்கு. அங்கே வந்து கதையில் வந்து அந்த ஹீரோ பாடுறவனுக்கும் அவளுக்கும் இருக்கக்கூடிய காதலை சொல்லும். ஜென்ரலாக நான் பாடுறதுனால இது வந்து இசையை சொல்லும். பேருக்கும் காசுக்கும் நான் ஆசைப்பட்டதில்லை. எவ்வளோ பேருக்கு ஃப்ரீயாக பண்ணியிருக்கேன். பொண்டாட்டியினுடைய தாலியை விற்று கொண்டு வந்து ப்ரொடியூசர் பணம் செட்டில் பண்ணுறாரு, எனக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறேன். காசுக்கா பேருக்கா ஆசை நான் பட்டது. அந்த வேற ஒன்று ஏதுன்னு நீ ரகசியமாக கேட்குற, அந்த வேற வேறு ஒன்றும் கிடையாது, வேற ஒன்றுமே கிடையாது, இது வேற, இதுதான்.
മ്യൂസിക് കൊണ്ട് മതിയാണ്, അത്രേ അത്രേ ഉള്ളൂ. ഇത് അതിലേ സ്നേഹം, അതിലേ അത്ര ഒരു ദിവസം പോയിടുവാൻ.
Raja சாருடைய உள்ளம் கலைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு உள்ளம். அதுக்குள்ள இருப்பது ஒரு சிறிய குழந்தை. ஏதாவது ஒரு படைப்போ படைப்பாளையோ அந்த சிறிய குழந்தையை சுவாரஸ்யப்படுத்துவதற்கு குதூகலப்படுத்துவதற்கு வந்துவிட்டால் அவர் தன்னையே அர்ப்பணிக்க ரெடியா தான் இருப்பார். அந்த சமயத்துல அவர் காசு பாக்குறதே கிடையாது. இப்போ சரஸ்வதியும் லட்சுமியும் மாமியார் மருமக உறவாகும், மாமியாரும் மருமகளும் என்னைக்கு ஒன்னா இருந்தாங்க அப்படின்னு ஒரு புராண கூத்து சொல்லுவாங்க. புராணத்தெல்லாம் விட்டுருங்க, ஆனா நிஜத்திலையும் அப்படிதான் இருக்கு. சரஸ்வதியுடைய கடாட்சம் பெற்ற Raja சார் வந்து பணமே குறியா இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி அவருடைய உள்ளம் பணத்தை நோக்கி செல்லும் அந்த உள்ளமா இருந்தா அதுல இவ்வளவு தூரம் கலை பிரகாசிப்பதற்கும் ஆன வாய்ப்பும் இல்லை. இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் Raja சார் ரசிகர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சுவாரஸ்யமான தகவல்களோடு பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் கமெண்ட் செக்ஷன்ல இருக்கேன். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தீபா.
பணம் மட்டும் வாழ்க்கையா?